இப்போ ஃபர்ஸ்ட் இதுல வந்து நமக்கு சந்தேகப்படும் நபர் வந்து JyothiMalhotra அப்படின்னு சொல்லி பெண். இவங்க வந்து ஒரு ஹரியான்வி மாநிலத்தை ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த பெண். ஹரியானா, பஞ்சாப் அண்ட் டெல்லி இந்த 3 மாநிலத்திலேயே மிகப்பெரிய பிரபலமானவங்க. கிட்டத்தட்ட நியர்பை 4 lakhs. பாகிஸ்தானை பத்தி ரொம்ப பாசிட்டிவா பேசியிருக்காங்க. அங்க இருக்கும் மக்கள் நல்லவர்கள், வல்லவர்கள். ஏன்னா அவன் பயங்கரவாதின்னு ஊரு உலகத்துக்கே தெரியும். அப்படி இருந்தும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணி பேசியிருக்காங்க, பாசிட்டிவா பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம நாடு வந்து உலகத்தின் பொருளாதாரத்தில் 4வது இடத்துல இருக்கோம். அடுத்த வருஷம் 3வது இடத்துக்கு நம்ம வந்துருவோம். ஆனா அங்க வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு அந்த கவர்மெண்ட் அந்த மக்களை கொண்டு போய் விட்டுருச்சு. அதனால நம்ம அவங்களுக்கு தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க முதல்ல நான் பாகிஸ்தானுக்கு போனேன், பாகிஸ்தான்ல இருந்து நான் வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப வந்து நான் பாகிஸ்தானவே பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க முதல்ல அப்ப பாகிஸ்தானுக்கே போகாம பாகிஸ்தானுக்கு போன மாதிரி வீடியோ எடுத்து போட்டதே தப்பு தானே. இது வந்து வியூஸ்க்காக நீங்க அப்படி போட்டீங்கன்னு தானே மக்கள் எடுத்துக்கிடுவாங்க. உங்களை நம்பி இத்தனை லட்சம் பேர் பாக்குறாங்க. இத்தனை லட்சம் பேர் பார்க்க போய் தான் வந்து உங்களுக்கு ரெவென்யூ வருது. நம்ம வந்து துரோகிகளாக இருக்க வேண்டாம். நந்தாவுக்கும் அண்ட் Madangowri அவர்களுக்கும் தயவு செய்து உண்மையை மட்டும் நீங்க பேசணுங்கிறது எல்லாருடைய எண்ணம். நமக்கு வந்து துரோகிகள் வேண்டாம். வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 22 காஷ்மீரின் பெகல்காம்ல நம்மளுடைய சகோதரர்கள் மொத்தம் 28 பேர், வெளிநாட்டிலிருந்து வந்த 2 பேரும் நம் இந்தியர்கள் 26 பேரை வந்து பாகிஸ்தானினுடைய பயங்கரவாதிகள் கொலை செஞ்சுட்டாங்க. நீ ஹிந்துவா முஸ்லிமான்னு சொல்லி கேட்டு மதத்தின் அடிப்படையில் பிரிச்சுதான் இந்த அதாவது பயங்கரவாத தாக்குதல் வந்து நடந்திருக்கு. அதுக்கு நம்ம பதில் தாக்குதலாக ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக 2 பெண் சிங்கங்களை இங்கிருந்து அனுப்பி அவங்களுக்கு பதில் தாக்குதல் கொடுத்துருக்கோம். சிந்து நதி நீரை நிப்பாட்டியிருக்கோம். செனாப் அண்ட் ஜீலம் நதியை வந்து ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. இப்போ அவங்க சிந்து நதி வராம அவங்களுக்கு விவசாயத்திற்கும் குடிக்கிறதற்கும், அதாவது அஸ்யூஸ்வலான ஒரு எல்லாத்துக்குமே தண்ணீர் தேவை இல்லையா, அந்த தண்ணீர் கிடைக்காம இன்னைக்கு அவங்க கேன்களோட வந்து தெருக்கள்ல வந்து நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப அது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்மளுடைய தாக்குதல் மூலமாக இப்ப வந்து போர் வந்து பாஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. பட் எப்ப வேணாலும் அவங்களுடைய தாக்குதல் மறுபடியும் வந்தா மேலும் மேற்கொண்டும் தொடரும் அப்படின்னு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும் போதேவும் இந்த மாசம் 13ஆம் தேதி டேனிஷ் ரஹீம் அப்படின்னு ஒரு பாகிஸ்தானிய ஹை கமிஷனர் ஆபீஸ் ஒருத்தரை வந்து நம் வெளியுறவுத்துறை, நீங்க வந்து எங்க நாட்டில இருந்துகிட்டேவும் உங்கள் நாட்டுக்கு நீங்க உளவு வேலை பார்த்து கொடுத்துருக்கீங்க, அதனால நீங்க இங்க இருந்து 24 மணி நேரத்துல நீங்க நாட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வெளியேறிட்டாரு. அப்ப அவர் வெளியேறும் போது அவர் சம்பந்தப்பட்டு வேற யார் யார் வந்து ஏதாவது கனெக்ஷன்ல இருக்காங்களா, உளவு வேலை பார்த்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது நம் தாய்நாட்டில் பிறந்த நம்மளுடைய இந்தியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாகிஸ்தானுக்காக உளவு வேலை பார்த்துருக்காங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா டிராவலர் பிளாக் போடும் யூடியூபர்ஸ் நிறைய பேர் மாட்டுறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இதுல வந்து நமக்கு சந்தேகப்படும் நபர் வந்து JyothiMalhotra அப்படின்னு சொல்லி பெண். இவங்க வந்து ஒரு ஹரியான்வி மாநிலத்தை ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த பெண். ஹரியானா, பஞ்சாப் அண்ட் டெல்லி இந்த மூன்று மாநிலத்திலேயும் மிகப்பெரிய பிரபலமானவங்க. கிட்டத்தட்ட நியர்பை 4 lakhs சப்ஸ்கிரைபரை கொண்ட ஒரு யூடியூபர். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து இவங்க எப்படி டவுட் பண்ணாங்கன்னா 2023 இவங்க வந்து டெல்லி ஹை கமிஷனுக்கு ஒரு இஃப்தார் விருந்துக்கு போறாங்க. இஃப்தார் விருந்துக்கு போறவங்க எல்லாரும் டவுட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம comment எல்லாம் வரும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்க போய் அங்க நடந்த இஃப்தார் விருந்து மற்ற டெலிகேட்ஸ் எல்லாமே இவங்க நல்லா பேசி பழகியிருக்காங்க. அப்ப அந்த இதுக்கு முன்னாடி அவங்க நல்லா க்ளோஸா இருந்திருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போதே நமக்கே தெரியும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது ஃபுல்லாவே வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இவங்க வந்து பாகிஸ்தான் போறாங்க. ஒரே வருஷத்துல பல முறை போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏப்ரல் போறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஜூன் மாசம் போறாங்க. அதற்கு பிறகு பார்க்கும்போது பல முறை இவங்க பாகிஸ்தானுக்கு போய் அங்க வந்து பிளாக் போட்டிருக்காங்க. பாகிஸ்தான் போறதுக்கு முன்னாடி வந்து அவர் காஷ்மீர் போயிருக்காங்க. அந்த பெண் காஷ்மீர்ல போய் அங்க குல்மர்கா எல்லா இடத்துலயுமே வந்து பிளாக் எடுத்து டிராவல் பண்ணி வந்திருக்கோம் இல்லையா, அந்த எல்லாமே நிக்கிறது நடக்கிறது எல்லாத்தையும் பத்தியுமே அவங்க பிளாக் போட்டிருக்காங்க. அதற்கு பிறகுதான் இவங்க வந்து இஃப்தார் விருந்துல கலந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு போறாங்க. பாகிஸ்தான் விசாலாம் அவ்வளோ குயிக்கா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாமே அந்த யூடியூபர் வந்து அவங்களோட யூடியூப்ல சொல்றாங்க. அங்க போய் இருக்கும்போது அலி அகமது அப்படிங்கிற ஒருத்தர் மூலியமாக அவங்களுக்கு அங்க வந்து ராஜ உபசாரம் நடந்திருக்கு, போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அங்க போய் POI அதாவது பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISI இருக்கு இல்லையா, அதில் ஒரு பகுதி தான் வந்து பாகிஸ்தானி இன்வெஸ்டிகேஷன் ஆபரேட்டிவ் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கும் ஏஜென்ட்கள்கிட்ட வந்து இவங்க வந்து தொடர்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கிருந்து போய் அவங்க வந்து அதிகமான போட்டோஸ் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறதாக சொல்லப்படுது. இப்ப அந்த பெண் மேல வந்து உளவுத்துறை அமைப்பு கண்காணிச்சுக்கிட்டே இருந்து மறுபடியும் அவங்கள்ட்ட வந்து ஒரு விசாரணைக்காக கூப்பிட்டு போறாங்க. ஹில்சார் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கும் ஒரு காவல்துறை அதிகாரிகளால வந்து அவங்க கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்படும் போது அவங்க வந்து அதிகமான தகவல்களை சொல்லியிருக்காங்க. ஆமா, நான் போனது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுத்து அவங்க ஒத்துக்கொண்டிருக்காங்க. இப்ப இவங்களை எப்படி இவங்க கண்காணிச்சிருக்காங்கன்னா இவங்களுடைய இன்கமும் இவங்களுடைய செலவுகளினுடைய பத்தி வித்தியாசத்தை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை பத்தி ரொம்ப பாசிட்டிவா பேசியிருக்காங்க. அங்க இருக்கும் மக்கள் நல்லவர்கள், வல்லவர்கள், ஏன்னா அவன் பயங்கரவாதின்னு ஊரு உலகத்துக்கே தெரியும். அப்படி இருந்தும் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணி பேசியிருக்காங்க, பாசிட்டிவா பேசியிருக்காங்க. இப்ப ஒரு நாட்டை பத்தி நம்ம பாசிட்டிவா பேசுறது நல்ல விஷயம் தானே. ஆனா அது பயங்கரவாதிக்குன்னேவும் தனியாக பிரிக்கப்பட்ட ஒரு நாடு மாதிரி உலக அளவுல சிரியா, ஜோர்டான் மாதிரி இதுவும் வந்து ஒரு பயங்கரவாதத்திற்காகவே ஆள் சேர்க்கிற ஒரு நாடுன்னு உலகத்துக்கே தெரியும். அவங்க வந்து எப்படி உங்களுக்கு ப்ரொமோட் பண்றாங்கன்னு தெரியல. இதுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது வந்து பல ஆயிரம் அதிகமான பணங்கள் வந்து, அதாவது சாரி கோடிக்கணக்கில் இவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இவங்களுடைய டிராவலுக்கு உண்டான எல்லா அமௌண்ட்டும் அவங்க பே பண்ணியிருக்காங்க. தங்குற இடம், ஃபுட்டு, மற்ற என்னென்ன செய்யணுமோ எல்லா வசதியும் ராஜ வாழ்க்கை அந்த பெண் வாழ்ந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து நேத்து ஹரியானாவின் இருக்கும் எஸ்பி வந்து இந்த விஷயத்தை வந்து எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்றாங்க. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கும் அதிகமான யூடியூபர்ஸும் இன்ஃபுளுயர்ஸும் செலிபிரிட்டிஸும் வந்து அவங்க நாட்டை பத்தி பாசிட்டிவா பேசணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. பணங்கள் மூலமாகவும் கிஃப்ட்டுகள் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி பார்த்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்ப பாகிஸ்தான் போனாங்க இல்லையா, JyothiMalhotra, அவங்க வந்து பாகிஸ்தான் போன வீடியோ அப்லோட் பண்ணது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு ஹை கமிஷனர் டேனிஷ் ரஹீம் அவரை வந்து நம்ம சந்திச்சோம்னா உடனே விசா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டேனிஷ் ரஹீமுக்கும் ஜோதி மல்ஹோத்ராவுக்கும் வேற விதமான பழக்கம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்ப வந்து அவங்களுடைய போன், லேப்டாப், மற்ற எக்யூப்மெண்ட் எல்லாமே வந்து மற்ற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இவங்க கைப்பற்றிருக்காங்க. வேற சிம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதையும் கைப்பற்றிருக்காங்க இன்னைக்கு. இப்ப அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை பார்த்த அதே ஹரியானாவை சேர்ந்த குஷாலா அப்படிங்கிற ஒரு பெண்ணும் பானு நஸ்ரீன் அப்படிங்கிற பெண்ணும் இரண்டு பேருமே விடோயர்ஸ், 32 34 வயதுள்ள பெண்கள். இவங்களுமே போய் அதே டேனிஷ் ரஹீமை சந்திக்கிறாங்க. எப்படின்னா ஏற்கனவே இவங்க யூடியூப்பை பார்த்துருக்காங்க இல்லையா, இவங்கள்ட்ட போய் நாங்க வந்து பாகிஸ்தானுக்கு போகணும், எங்களுக்கு நீங்க விசா கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனேவும் அப்ளை பண்ண மறுநாளே வந்து நம்ம அவங்களுக்கு விசா கிடைச்சிருக்கு. இங்கே நம்ம ஒரு ஆதார் கார்டுக்கு லேமினேஷன் போட்டு கொடுக்க சொன்னாலேவும் எங்க ஊர்ல 4 நாள் நடக்க விடுவாங்க, நாளைக்கு வாங்க நாளை கழிச்சு வாங்கன்னு ஒரு லேமினேஷன் பண்ணி கொடுக்க. ஆனா இவங்க ஒரு இந்தியர், இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு அவங்க போகணும். ஆனா இன்னைக்கு அப்ளை பண்ணிருக்காங்க, மறுநாளே இந்த 2 பேருக்குமே வந்து விசா கிடைச்சிருக்கு. 2 பேருமே வந்து பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க. 2 முறை ஒரே வருஷத்துல அவங்களும் 2 முறை போயிருக்காங்க. அங்க போய் அவங்க இவங்க இந்த பெண் 2 பேருக்கு இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, அங்க போய் பாகிஸ்தான்ல இருக்கும் ஏஜென்ட்டுகளை வந்து இவங்க சந்திச்சு பேசுனாங்க இல்லையா, அந்த ஏஜென்ட்டுகள் வந்து இவங்க 2 பேர் அக்கௌண்ட்லயே பணம் போட்டிருக்காங்க. இந்த பணத்தை வந்து எடுத்து இவங்க பல நபர்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு இவங்களுக்கு கூலியாக இவங்களுக்கு பணமும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2 பேருக்குமே வந்து ஒருத்தர் தெரியாம ஒருத்தர்கிட்ட வந்து இல்லீகலாகவும் அசிங்கமாகவும் போட்டோஸ் எடுத்திருக்காங்க, வீடியோ சாட் பண்ணியிருக்காங்க, மெசேஜஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப்ல நட்பு மூலியமா ஆரம்பிச்சது. வாட்ஸ்அப் வந்து சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டெலிகிராம் மூலமாகவும் ஸ்னாப் சாட் மூலமாகவுமே இவங்களுடைய தொடர்புகள் எல்லாமே இருக்கு. இப்ப குஷாலா அண்டு பானுஸ்ரீயும் போலீஸ் வளையத்துல வந்துட்டாங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, கோவிந்தர் சிங் தில்லான் அப்படின்னு ஒரு மாணவர், கல்லூரி மாணவர், அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, இங்க வந்து 2025 ராணுவ எக்ஸ்போ நடக்குது இல்லையா, டிஃபென்ஸ் எக்ஸ்போல போய் அங்க இருக்க போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பாகிஸ்தானுக்கு வித்திருக்கான். அங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி நிறைய தகவல்களை கொடுத்துருக்கான். ரொம்ப சென்சிட்டிவான ரொம்ப வேல்யூபிளான போட்டோஸும் அண்ட் வீடியோஸும் வந்து ஷேர் பண்ணதாக சொல்லப்படுது. இது தவிர அர்மான் அகமது அப்படின்னு சொல்லி ஒரு பையன், அவன் என்ன பண்ணிருக்கான்னா, இங்க நம்மள்ட்ட இருக்கிற இந்தியர்கள் பேர்ல இருந்து சிம் கார்டுகளை வாங்கி அதிகமான சிம் கார்டுகளை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கான். அதாவது பாகிஸ்தானுக்கும் கொடுத்துருக்கான், இங்கேயும் கொடுத்துருக்கான். ஏன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணும்போது பாகிஸ்தானியர்கள் நம்ம இந்தியாவில இருந்து அந்த சிம்களை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து ஹிந்து பேராகவும் இருக்கு, ஆனா யூஸ் பண்றது இஸ்லாமியர் யூஸ் பண்றாங்க. இப்ப பார்த்தோம்னா இப்ப ஜோதி மல்ஹோத்ராவையும் அவங்களுக்கு வந்து போன் கால்ஸ் அந்த ஏஜென்ட்களுடைய பேர்களை வந்து ஜட் ரந்தாவா அப்படிங்கிற பேர்ல தான் வந்து ஆண் நண்பர்களுடைய பேர்களை வந்து பதிஞ்சு வச்சிருக்காங்க. உண்மையான பேரை அவங்க பதியலங்கவும் தான் இங்க நம்மளுடைய அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்து அதிகமாக வந்து தோண்டி எடுக்க பார்த்திருக்காங்க என்னன்னு சொல்லி. இப்ப JyothiMalhotra, குஷாலா, பானு நஸ்ரீன், கோவிந்தர் சிங் தில்லான் அண்டு அகமது அர்மான் அகமது. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ஆள் சேர்க்கிற வேலை வந்து யாமீன் அகமது அப்படிங்கிற ஒரு நபர், அவரும் ஹரியான்வி தான். அந்த நபருமே சேர்ந்து இவங்களுக்கு உங்களுக்கு விசா வேணுமா, இந்த ஆளை போய் பாருங்கன்னு சொல்லி கையை காமிச்சுட்டு இருக்கான். இப்ப அவன் எத்தனை பேரை வந்து இப்படி விசா வாங்கி கொடுக்கறதுக்காக இவங்களை பயன்படுத்திருக்காங்கன்னு தெரியல. இவங்க அத்தனை பேருமே இந்தியர்கள் தெரிஞ்சு கண்டிப்பா வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம விட அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கணும். ஆனா ஒரு பஞ்சாபிகளை வந்து எந்த விதமாக அவங்க கேடயமா பயன்படுத்திருக்காங்கன்னு பாருங்களேன். இது வந்து நம்ம நினைக்கும் போதே வந்து ரொம்பவும் ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு. இந்தியர்களை பூராமேவும் இவங்க ஸ்பை வேலை பார்க்க வச்சிருக்கிறாங்க. அதுல ஜோதி மல்ஹோத்ராலாம் அதிகமான புகைப்படங்களை கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நம்ம போய் அதுல போய் வாட்ச் பண்ணது அவங்களுடைய டிராவலர் பிளாக் பேர் வந்து டிராவல் வித் ஜோ. அதில் போய் பார்த்தாலே நமக்கு தெரியும், நல்லா அழகா தான் இருக்கு அந்த பொண்ணு, நல்லா கேம்பேர் பண்றாங்க. பட் செஞ்ச வேலை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வேலையாக இருக்கு. நேத்து வந்து மொத்தம் 6 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஷேஜாத் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இளைஞரும், இன்னொன்று ஒரிசா மாநிலத்தின் பூரி நகரை சேர்ந்த பிரியங்கா சேனாபத் அப்படிங்கிற ஒரு பெண், அவங்களும் வந்து டிராவலர் பிளாகர் தான். இவங்க 2 பேரையுமே இன்னைக்கு விசாரிச்சுட்டு வர்றாங்க. இப்ப இவங்க சொல்றது எல்லாமே அந்த மாநிலத்தில் இருக்கும் மாவட்ட எஸ்பிக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து மணி மைண்டடா வந்து இவங்களை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வந்து சென்சிட்டிவ், ரொம்ப வந்து ஒரு நுணுக்கமா அவங்கள வந்து ரொம்ப சென்டிமெண்டலா அவங்கள அப்ரோச் பண்ணீங்க. இப்ப 2 பேர் விடோங்கும் போது நமக்கே தெரியும், ரொம்ப ஈஸியா வந்து ஒரு அஃபெக்ஷனுக்காக ஏங்குறவங்க அப்படின்னு அந்த மூலியமாக வந்து உங்களுக்கு திருமணம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி வந்து ஏமாத்திருக்காங்க. நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லவ் ஜிஹாத் ரேஞ்சில தான் போகுது. ரொம்ப பிளான் பண்ணி உங்களெல்லாம் உள்ள இழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப டிராவலர் பிளாக் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இப்ப எத்தனை பேர் மாட்டிருக்காங்க. இது வந்து இந்தியா முழுவதுமே வந்து யூடியூபர்ஸ், டிராவலர் பிளாகர்ஸும் யூடியூபர்ஸும் இன்ஃபுளுயர்ஸும் பயன்படுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அதாவது ஆணித்தரமாக ஒரு எஸ்பியே சொல்றாரு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா மதன் கௌரி அவர்களும் A2D Nanda அவர்களும் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பெகல்காம் தாக்குதல் நடக்கும்போது ரொம்ப பாசிட்டிவா பேசினாங்க. அது பார்க்கும்போது மக்களுக்கே வந்து கண்டிப்பாக ஒரு கோபம், ஒரு வருத்தம், ஆதங்கம்லாம் இருந்தது. இப்படி வந்து ஏன் இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் பாகிஸ்தான் வந்து நமக்கு தொப்புள் கொடி உறவு, நம்மளுடைய சகோதரர்கள் அப்படின்னு. இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகள் கேட்டோம்னா பாகிஸ்தான் என்னன்னா பாகிஸ்தான் நமக்கு நைபர் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஆனா பாகிஸ்தான் குழந்தைகள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாகிஸ்தான் துஸ்மன் அப்படிம்பாங்க. ஒத்த காஃபீர், அவங்கெல்லாம் காஃபீர்கள், நாங்க வளர்ந்து பெரியவனானா அவங்களெல்லாம் வந்து நாங்க கொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய யூடியூப்ல இருக்கு. அவங்களுடைய கல்வி முறையுமே பார்த்தோம்னா மதர்சா கல்வி முறையினால மதர்சாக்கள்ல அதான் சொல்லப்பட்டு கொடுக்குதுன்னு சொல்லி அவங்களே ஒத்துக்குருவாங்க. இன்னைக்கு படிச்சு வர்றவங்க தான் வந்து இப்படிலாம் நம்ம பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொன்னாலுமே வந்து அந்த பிள்ளைங்க மைண்டில் இல்லை, அந்த அளவுக்கு வந்து அவங்க ஏத்திட்டாங்க. ஆனா அங்க இருக்கிற மக்களுடைய மனநிலையும் நமக்கு இருக்க மனநிலையும் உண்மையிலேயே வேறுபட்டதுதான். இங்க நம்ம தான் வந்து நமக்கு வந்து சொந்தக்காரன் சகோதரர்கள் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அங்க இருக்கும் மக்கள் பாவம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக பாவம்லாம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம தான் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறோம், அந்த அளவுக்கு நம்ம தூக்கி பிடிக்கிறோம். அந்த நாட்டுல இருக்க யூடியூபர்ஸும் அந்த நாட்டு மக்களுமே வந்து அந்த நாட்டை கழுவி ஊத்துவாங்க, காரி காரி துப்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த நாட்டை அவங்க சீர்கெடுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம நாடு வந்து உலகத்தின் பொருளாதாரத்தில் 4வது இடத்துல இருக்கோம். அடுத்த வருஷம் 3வது இடத்துக்கு நம்ம வந்துருவோம். ஆனா அங்க வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு அந்த கவர்மெண்ட் அந்த மக்களை கொண்டு போய் விட்டுருச்சு. அதனால நம்ம அவங்களுக்கு தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்ப மதன் கௌரி அவர்கள் வந்து ஒரு வீடியோல வந்து ஒரு பாகிஸ்தான் பெண்ணை வந்து இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். பட் கண்டிப்பாக வந்து பாகிஸ்தான்ல இருக்கும் இந்து பெண்களோ கிறிஸ்தவ பெண்களோ அங்க இருக்கும் யாருமே வந்து தன்னுடைய முகத்தை தைரியமா கொடுத்து யூடியூப் போட மாட்டாங்க. அது வந்து நீங்க நிம்மதியா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்கிற கொஸ்டினுக்கு அவங்க தெரிச்சு ஓடிடுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க முதல்ல நான் பாகிஸ்தானுக்கு போனேன், பாகிஸ்தான்ல இருந்து நான் வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப வந்து நான் பாகிஸ்தானவே பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க முதல்ல அப்ப பாகிஸ்தானுக்கே போகாம பாகிஸ்தானுக்கு போன மாதிரி வீடியோ எடுத்து போட்டதே தப்பு தானே. இது வந்து வியூஸ்க்காக நீங்க அப்படி போட்டீங்கன்னு தானே மக்கள் எடுத்துக்கிடுவாங்க. உங்களை நம்பி இத்தனை லட்சம் பேர் பாக்குறாங்க, இத்தனை லட்சம் பேர் பார்க்க போய் தான் வந்து உங்களுக்கு ரெவென்யூ வருது. ஆனா நம் நாட்டு காசை வாங்கி தின்னுட்டு நம் நாட்டு சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு பாசத்தை நீங்க அங்க காமிக்கும் போது சோசியல் மீடியால கண்டிப்பாக மத்தவங்களுக்கு வந்து அந்த கோபம் இருக்கத்தான் செய்யும். இல்லைன்னா நம்ம சொல்லவே முடியாது. A2D Nanda அவர்கள் சொல்றாங்க, ஜின்னாவை தூக்கி பிடிக்கிறாங்க. ஜின்னா மாதிரி மோசமான கேடுகட்டால் உலகத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்லி பலுச்சிஸ்தானின் பெண் உரிமைக்காக போராடும் அங்கிருக்கும் பெண்களினுடைய தலைவியே வந்து நைலா ஹாத்ரி அவர்கள் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. 5 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதை போய் பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு இஸ்லாமிய மக்கள் தான் அவங்களும். அந்த இஸ்லாமிய மக்களே ஜின்னாவுடைய கீழே வந்து அந்த இராணுவம் அந்த பெண்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்காங்க, எந்த அளவுக்கு அங்க இருக்கும் மக்களை வந்து அவங்க வஞ்சிச்சிருக்காங்கன்னு தெரியும். பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு தான், ஆனா பல பிரிவுகளாக இருக்கு. இஸ்லாத்துல வந்து நம்ம இந்தியாவுல வந்து 98 ஜாதிகள் இருக்கு. நம்ம ஜாதிகள் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். இந்து மதத்துலதான் ஜாதிகள் இருக்குன்னு எல்லாரும் பேசுறாங்க. இல்ல, இஸ்லாத்துலயும் ஜாதிகள் இருக்கு. தமிழ்நாடு கேரளாவுல மட்டும்தான் இல்லை, அதான் மக்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பட் நம்ம வடநாட்டு பக்கம்லாம் போனா சியா, சன்னி, தியோபந்தி, வஹாபி, சலாபி இப்படி நிறைய இருக்கு. நிறைய பிரிவுகள் இருக்கு. அதனால வந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை இஸ்லாமியர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒருத்தர் மஸ்ஜித்குள்ள இன்னொரு மஸ்ஜித்குள்ள விட மாட்டாங்க. அப்படி வந்து நிறைய, அதாவது இப்ப இஸ்லாம் தான் வேணும், இந்துல ஜாதி இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்லாத்துல மாறினவங்களே வந்து இந்து மதமே பரவாயில்ல மறுபடியும் கர் வாபசி அப்படிங்கிற பேர்ல தன்னுடைய தாய் வீட்டுக்கு தாய் மதத்துக்கு திரும்புறதுதான் அதிகமாக இருக்கு. ஆனா எதுவுமே தெரியாம நீங்க பாகிஸ்தானை தூக்கி பிடிக்கிறது கண்டிப்பாக தப்புன்னு எல்லா மக்களும் சொல்லத்தான் செய்வாங்க. இப்ப எடுத்தோடனே வந்து நம்முடைய உளவுத்துறையும் NIA வந்து யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஒரு டவுட் இருந்துச்சுன்னு சொன்னா கேட்க போறாங்க. எதுவுமே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க யாருமே வந்து துரோகிகளாக இருக்கக்கூடாதுன்னு தான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். இந்தியாவில இருக்க யாருமே வந்து இப்ப அவங்க எல்லாம் அப்படி இருக்காங்க. அந்த ஹரியானா மக்கள், பஞ்சாப் மக்கள்லாம் எவ்வளவு வருத்தப்படுறாங்க தெரியுமா, நம்ம பிள்ளைங்க வந்து இப்படி ஆயிட்டாங்களே, இப்படி துரோகியா மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த விஷயம் உத்தரப்பிரதேசத்துக்கும் வந்திருக்கு, ஒரிசாவுக்கும் வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழர்கள் தலை குனியக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன், ஒவ்வொருத்தவங்களும் நினைக்கிறாங்க. போதும், இனி இன்னொரு யூடியூபரோ இன்னொருத்தவங்களோ வந்து நம்மளுடைய துரோகி நாட்டுக்கு, நம்முடைய எதிரி நாட்டுக்கு, எதிரியை கூட சமாளிச்சிடலாம் போல, உள்ள இருக்கிறவங்கள சமாளிக்கிறதே ரொம்ப பாடாக இருக்கு. இந்த comment எல்லாம் பார்த்தா படிச்சவங்களா படிக்காதவங்களானே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தான் தூக்கி பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தூக்கி பிடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒர்த்தே இல்லை. அவ்வளவு ஒரு கேவலமான மக்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாமே. தன் இன மக்கள், இஸ்லாமிய மக்களவே வந்து 6 நாள் குழந்தைய தூக்கி தீயில தூக்கி எரிஞ்சிருக்காங்க. 7 நாள் குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க. அங்க இருக்கும் பெண்கள் எல்லாமே ரேப் சென்டர்ல வச்சு ரேப் பண்றாங்க பெண்களை. அங்க இருக்கும் இந்துக்களுக்கு வந்து நீங்க சொல்றீங்க இந்து மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு, 1% கூட அவங்க சந்தோஷமாக இல்லை. 1947ல இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது 24% இருந்த இந்துக்கள் இன்னைக்கு வெறும் 1.5% தான் இருக்கிறாங்க. அத்தனை பேருமே வந்து அநியாயமாக கொல்லப்பட்டிருக்காங்க, மதம் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கும் பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு தன் மானத்துக்கு அஞ்சுதான் நிறைய பேர் இஸ்லாமியர்களாக மாறி இருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து அங்க இருக்கும் எல்லாருமே வந்து என்னமோ அரேபியர்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மை இல்லை. அது அங்க இருக்கும் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் மதம் தான் முக்கியம்னு சொல்லி போய் இப்படி போயிட்டாங்க. இங்க இருக்கும் Madangowri சகோதரர் அவருக்கும் A2D Nanda இவங்களை மாதிரி ஆளுகளுக்கும் தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கிறணும். நமக்கு ஃபர்ஸ்ட் நாடுதான் முக்கியம். நம்ம வந்து அவங்க அந்த பாகிஸ்தானையோ பங்களாதேஷையோ நம்ம தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. உண்மையை உண்மையா சொல்லுங்க. எந்த இஸ்லாமியரும் கண்டிப்பா கோச்சுக்கிற மாட்டாங்க. எங்க மக்களுக்கு வந்து கல்வி அறிவு கம்மி. உங்களை மாதிரி பெரிய இன்ஃபுளுயன்சர் எல்லாம் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க எங்களுக்கு. இதுதான் உண்மை எடுத்து சொன்னா கண்டிப்பா எங்க மக்கள் கேட்பாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னு நீங்களா ஏன் அரசியல்வாதிகள் மாதிரி பொய்யா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னுடைய வருத்தமேவும். நீங்க இதுதான் உண்மை, நீங்க இப்படி எல்லாம் அங்க பாகிஸ்தான்ல இப்படி நடக்குது, பங்களாதேஷ்ல இப்படி நடக்குது அப்படின்னு நீங்க எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு இங்க பெகல்காம் தாக்குதலவே வந்து நீங்க அவங்களே செய்யலைங்கிற மாதிரி நிறைய பேர் கொண்டு வர்றாங்க. அரசியல்வாதிகளும் கொண்டு வர்றாங்க, நியூஸ் சேனல்ஸும் கொண்டு வர்றாங்க, சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்ஸும் ஏன் கொண்டு வர்றீங்க நீங்க? இது வந்து நீங்க மாறுங்க. நீங்க என்ன போட்டாலுமே வந்து பாக்குறதுக்கு இது 1960 இல்லை. நீங்க சொல்றது உண்மையா பொய்யா நான் அடுத்த செகண்ட் இன்னைக்கு பாத்துடலாம். இப்ப நான் சொல்றது அங்க இருக்கும் இந்துக்கள் என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்ட்டு நீங்க போய் பாருங்க. பாகிஸ்தான் குழந்தைகள் நம்ம இந்தியாவை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க போய் பாருங்க. அந்த அவங்களுக்கெல்லாம் கல்வி அறிவே கொடுக்காம முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. ஆனா நம்ம இங்க இந்தியர்கள் அப்படி இல்லை. இந்தியர்கள் ஒவ்வொருத்தரும் உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சுந்தர் பிச்சையில இருந்து எத்தனையோ பேர் சொல்லலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லாருமே இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து துரோகிகளாக இருக்க வேண்டாம். நந்தாவுக்கும் அந்த Madangowri அவர்களுக்கும் தயவு செய்து உண்மையை மட்டும் நீங்க பேசணுங்கிறது எல்லாருடைய எண்ணம். நமக்கு வந்து துரோகிகள் வேண்டாம். இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் இந்தியராக வாழணும் தான் எல்லாருடைய ஆசையும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.